அப்பனே, ஒடுங்கால் உருகி உள்ள முருகி ஒரு கிளாஸுக்காக தொழில் பண்ண வந்தேன் பரம்பொருளே. இதை தானே என்பான், கத்தி என்பான், கத்திரி என்பான். இறைவா, உன்னை நம்பி தொழில் பண்ண வந்தேன் பரம்பொருளே. மல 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 மலவன சேவிங் பண்ணவா, கிடு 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 என முடிய வெட்டவா. மல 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 மலவன சேவிங் பண்ணவா, கிடு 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 என முடிய வெட்டவா. வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலில் நிக்காதீங்க. வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலில் நிக்காதீங்க. என்னாப்பு ஆளே காணா. சொல்லுங்க. ஏப்பு சிகை அலங்காரமா முக அலங்காரமா?
முகந்தேன்.
முகந்தானா? அட்டக்கா பிச்சக்கா ஜில்கா பில்கா. ரொம்ப பழைய மூஞ்சியா இருக்கு. அது இருக்கட்டும், உள்ளூரா வெளியூரா? என்ன இருளடிச்சு போய் உட்காந்துருக்கீங்க? பதில காணா.
ஆஹா, நம்ம வெளியூருங்கிறதுனால இவன் எச்சி துப்பி கத்தி திட்டுறான். உள்ளூர்காரனை சொல்லி தப்பிச்சுக்க வேண்டியதான்.
யோசனை எல்லாம் பலமா இருக்க.
அட, என்ன தெரியலையா? வடக்கு தெரு ரங்கசாமி மகன் தான் நானு.
அட பாவி, உள்ளூரா? ஏப்பா முதலே சொல்றியா நீ? தூக்கு. என்ன போய் எந்திரிச்சிட்டீங்க?
எச்சிய துப்பிய மூஞ்ச கெடுத்துட்டே இல்ல, ஆளை வச்சு உன் வாயை வெட்டல.
வாயவா.
ஒண்டி புலி தேவையில்லடா நானு.
என்னண்டே தெரியல, இந்த மரையாடு தர தரன்னு கழிஞ்சிக்கே இருக்கு. நாள் தாங்காது போல இருக்கு. வந்த விலைக்கு சந்தையில வித்துவிட்டு வீட்டுக்கு அரை செலவு சாமான் வாங்கிட்டு வந்துடுறேன். கரெக்டா 8 மணி சங்கடிக்க வா கொல்ல சூடப்பா. ஆடுகள்லாம் மேகாட்டு பக்கம் களைச்சு விட்டேனா அப்படியே மேய்ஞ்சிக்கு இருக்கா. உச்சி வேலைக்கு அப்படியே ஆட்டெல்லாம் ஊரணி பக்கம் பத்தி விட்டேனா புல்லு பூண்டெல்லாம் மேய்ஞ்சிட்டு வந்துடும்ல. நானும் அப்பா சந்தைக்கு போயிட்டு வந்துடும்ல. நீ உலை வச்சு சோறாக்க சரியா இருக்கான். சுகம் எதிரடான்னா சுடுதண்ணில் வேண்டான்னுவேன்.
என்ன கீதாரியப்பு விடிய காட்டிய குளியலு?
மேலெல்லாம் கச கசன்னு இருந்துச்சு. அதான்
இது
அப்படி உட்காருக்கிட்டா.
என்ன என்னங்க இது? என்ன கீதாரியப்பு, வீட்டுல நிறைய எலி இருக்கா, கடமுடான்னு உருட்டுது.
அந்த கருமந்தொல்ல பெருந்தொல்லையா இருக்க, விட்டா மனுஷனே இழுத்துட்டு போயிரும் போல இருக்கப்பா.
அட குளிக்கிறதா குளிக்கிறீங்க, ஒரு இடத்துல நின்னு குளிக்க வேண்டியதானே.
அட நீ ஒரு விவரம் இல்லாத ஆளப்பா. அப்படியே மேல குளிச்சாப்புலையும் வாச தெளிச்சாப்புலையும் இருக்கணும்ல.
ஏ எப்பா, இந்த ஊருக்குள்ள உங்களை மாதிரி விவரமானவர் வேற யாரு இருக்கா? வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
கோழி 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 கோழி.
டேய் தம்பி நில்றா. நல்லா முட்டையிடாத விடக்கோழியா இருந்தா உனக்கு குடுறா. ஒரே நெஞ்சு சிலியா இருக்கிறது. நறுக்கு நடிச்சு சூப்பு வச்சு குடிக்கணுமாப்பா. ஆமா கோழி என்ன விலைடா? அடேங்கப்பா நல்லா தான் கத்துது. இருடா இருடா, நீ தான் கத்துனியா? நான் கோழி இல்ல நினைச்சேன். ஆமா கோழி விலை கேட்டு அரை மணி நேரம் ஆகுது. இப்படி சொன்னா நீ என்னைக்கு சொல்றது? பதறாம விலைய நான் முடிவு பண்ணி லெட்டர் போட்டு விடு, வந்து வாங்கிக்கிறேன்.
அண்ணே வாங்கண்ணே.
என்னடா ஆங்கண்ணேவா? ஓ வாங்கண்ணேங்கிறியா? சரி அது இருக்கட்டும். கோழி விலை கேட்டா 35 ரூபா 40 ரூபா 45 ரூபான்னு சொல்ல வேண்டியதானே? அதுக்கு என்ன கோகோ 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 கோகோன்னு விட கோழி மாதிரி கொக்க இருக்கிற?
குறைச்ச விலை தானே.
என்னடா மறுபடியும் கூப்பிடுற?
கோச்சுக்கிட்டு போறீங்களே நீங்க பாட்டு, நான் தான் சொன்னேன்.
அப்படியா? நல்ல சமத்துறா நீ. சரி அந்த அடியில இருக்க கோழி எடு.
ஆ சரி.
நல்லா கோழி வித்தடா நீ. என்ன அப்படி அருவாளுங்க ஓடியாடுறாங்க? ஆஹா மறுபடியும் சண்டை ஆரம்பிச்சாங்கடா. இந்த தமிழ்நாடு உருப்படவே உருப்படாது. எங்க பார்த்தாலும் சண்டை சச்சரவு வெட்டு குத்து ஜாதி கலவரம் வெடிகுண்டு கலாச்சாரம். எங்க போய் முடிய போகுது அந்த நாடு? எடு எடு. என்ன நேரம் எங்க ஓடியாடுறாங்க? பின்னால ஒருத்தனை காணா. ஆஹா அவன் ஒருத்தனா? எவன் ஒருத்தன்? பின்னால ஒரு வேலையும் காணா.
உன்னை ஆளை வச்சு வாயை வெட்டல என் பேர் உண்டி புரியலடா.
ஆஹா அந்த ஒருத்தன் நான் தானா? ரெண்டு புள்ளியா ஓட விட்டான்டா. யாத்தையா சூதானமா பொழைச்சுக்குவா. போய் வாயிருந்தா தானா கோழி விக்கிறதுக்கு. அம்மா தெய்வமே, வேகத்தை குறைக்காம போய்கிட்டு இருக்கு. குறுக்க எது மணலாரி எது வந்துடக்கூடாது. ஆண்டவா, ஐயோ நெருங்கிட்டாங்களே நெருங்கிட்டாங்களே. வெட்டலாம் வெட்டலாம், வாயை தவிர எல்லாத்தையும் வெட்டுக்கடா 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 வெட்டுக்கடா. இனிமேல என்னால ஓட முடியாதா? ரோக்கமலை வெட்டி கூறு போட்டு ஒட்டு பிள்ளையாட்ட கொண்டு கொடுக்கடா. என்ன நேரம் ஓடுறாங்க? அப்ப நான் இல்லையா? அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில. நல்ல வேலைப்பா யாரும் பார்க்கல. தேக்குடா முடியுமா? முடியாது. செருப்பு எங்க போட்டேன்? அது எத்தனை கிலோமீட்டருக்கு அங்கிட்டு கிடக்கும்?